அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலாலிஹி வஸ்ஹாபி அஜ்மாயின், அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله، أفضل الصيام بعد رمضان العشرة أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இன்று மூன்று அஷராக்களை நமக்கு ஒரு அருள்புரிய ஒரு அருள்மிக்க ஒரு நாளாக அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். மூணு அஷரா இருக்குது. 3 10 கடைசி 3 10 ரமலானுடைய கடைசி 10, இரண்டாவது ஜிலிஜாவுடைய முதல் 10, மூன்றாவது முஹர்ரம் மாதத்தின் முதல் 10. இந்த மூன்று அஷ்ராவிலையும் கடைசியில் ரமலானுடைய கடைசி 10ல் பெருநாள் வருகின்றது. முஹர்ரம் மாதத்தின் 10வது இல்லை ஜிலிஜாவுடைய 10வது நாளில் குர்பானி யௌம் உசியா. இதே மாதிரி முஹர்ரமுடைய 10வது நாளில் ஆஷுராவுடைய நோன்பு. இந்த ஆஷுராவுடைய நோன்பு, ஆஷுராவுடைய நோன்பு என்ன? இந்த ஆஷுரா நோன்பு என்பது எல்லா நபிமாரோட காலத்தில் இருந்தது. ஆனால் அப்போ வந்து பர்லா இருந்தது அப்படின்றாங்க. ஆனால் இப்போ இந்த ஆஷுரோட நோன்பு நமக்கு முஸ்தாபா இருக்கிறது என்று சில உலமாக்கள் கூறுகின்றார்கள், சில உலமாக்கள் சுன்னத் என்று சொல்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா இந்த முஹர்ரம் மாதத்தின் ஆஷராவோட நாளில் ஏராளமான நபிமார்களுக்கு ஏராளமான விடியலை தந்திருக்கின்றான். எல்லா நபிமார்களுடைய காலத்தில் ஒரு நாள் என்ன ஒரு விடியல் நாளாக இருக்கும். அந்த நாள் சில நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த நாளில் விடுதலை கொடுத்திருக்கின்றான். எது? முஹர்ரமுடைய 10வது நாள் ஆஷராவோட நாளில். இந்த மாதத்துடைய சிறப்பே ஆஷராவோட நாள் தான். முஹர்ரம் மாதத்தின் சிறப்பே ஆஷராவோட நாள் தான். முஹர்ரம் மாதம் என்பது இஸ்லாமிய மாதத்தின் இஸ்லாமிய ஆண்டின் துவக்க மாதமாக இருக்கின்றது. அதுவும் ஒரு சிறப்பு தான். முதல் சிறப்பு நான் இந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா ஏராளமான நபிமார்களுக்கு விடியலை தந்திருக்கின்றான். அதில் முதல் முதல்ல என்ன, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துஆவை ஏற்றுக்கொள்ள அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சின்ன தவறு செய்தார்.
வலா தக்ரபு ஹாதிஹி ஷஜரா, சொர்க்கத்தில் இந்த கனியை நீங்கள் அது கிட்ட அணுகாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தானுடைய தூண்டுதலின் பேரு அங்கே அந்த கனியை சாப்பிட்டு விட்டார். ஆனால் உலகத்திற்கு வந்தார். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனையோ வருஷம் தௌபா செய்தார். அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தௌபாவை ஆஷுராவோட நாளில் தான் ஏற்றுக்கொண்டான் என்று ஒரு கருத்து. இரண்டாவது, ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களே வித்தியாசமானது. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு மௌத்துடைய சுவையை நான் சுவைக்க வேண்டும் என்று அல்லாஹ்ட்ட கேட்டார் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் தான் அதிகமான இந்த உலகத்து விஷயத்தை அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்தினான். மௌத்தாவி இரண்டாவது உயிர்ப்பித்தார், சொர்க்கத்தை பார்த்த நபியார் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொர்க்கத்தில் அனுப்பியது இந்த நாளில் தான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நீங்கள் உங்களோட உயிர் பிரிந்த தருணம் எப்படி இருந்தது என்ன, ஒரு ஆட்டை உயிரோட தோலை உரித்தா எந்த அளவுக்கு அது துடிக்குமோ அதே மாதிரி எனக்கு அந்த மாதிரி உணர்ந்தேன். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோனத்துக்கு சென்ற நாள் இதே நாள் தான். அது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் 6 மாதம் என்ன செய்யுது, தண்ணீரை தள்ளாடி கொண்டிருந்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் தரை தட்டிய நாள் இந்த ஆஷூராவோட நாள். நான்காவது, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாளும் ஆஷூராவோட நாளில் தான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா ஹலீலாக நண்பனாக ஏற்றுக்கொண்டான். அப்போ மலக்குமார்கள் கேட்குறாங்க அல்லாட்ட, இப்ராஹிமை நண்பனாக ஏற்றுக்கொள்வதற்கு என்ன காரணம்? உங்களுக்கு அல்லாஹ் நீ தனிமையானவன், உனக்கு என்னத்துக்கு நண்பன்? இல்லை, ஒரு காலம் வரும், அப்போ உங்களுக்கு புரியும் நான் ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நண்பனாக ஏற்றுக்கொண்டேன் என்று. அல்லாஹ் நண்பனாக ஏற்றுக்கொண்ட நாள் இந்த ஆஷூரான நாள். அதுக்கு அடுத்தது நெருப்பிலிருந்து விடுதலை பெற்ற நாளும் இந்த நாள் தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஐந்தாவது, ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சி அன்று மீண்டும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் அல்லாஹ் சின்ன விஷயம் எல்லாம் கோபத்தை ஏற்படுது. ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா ஆட்சியை பறித்துக் கொள்கின்றான். மீண்டும் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது.
ஏழாவது ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளோ சோதனை, அல்லாஹ் தஆலா 18 வருஷம் நோய்வாய்ப்பட்டிருந்தார்னு சொல்லி ஒரு வரலாறு உண்டு. 18 வருஷம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடலில் புழு பூச்சி என்ன செய்யுது சாப்பிட்டு எலும்பெல்லாம் தெரியல அளவுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய நிலைமை வந்தது. அல்லாஹ் தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை சோதனை வெற்றி தந்த நாள் இந்த ஆஷூரான நாளாக இருக்கின்றது. அதே மாதிரி எட்டாவது ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய பிடியிலிருந்து நைல் நதியிலிருந்து காப்பாற்றப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கின்றது. ஒன்பதாவது ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான இருட்டில், 3 இருட்டில் இருக்கிற யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒன்று பகல தண்ணீர் இருட்டு, மீனுடைய வயிற்றின் இருட்டு, இரவுடைய இருட்டு, இந்த 3 இருட்டிலிருந்து அல்லாஹ் தஆலா விடுதலை தந்த நாள் இந்த ஆஷூரான நாளாக இருக்கின்றது. பத்தாவது கொலைக்காரர்களிடமிருந்து ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக யகூதிகள் போறாங்க. அந்த ஈஸ்வர் அவர்களுடைய கண்ணிலிருந்து மறைக்கப்பட்டு ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா வானத்திற்கு உயர்த்திய நாளாக இந்த ஆஷூராவோட நாள் தான் இருக்கின்றது. எவ்வளோ காரணங்கள் இருக்கின்றது. இந்த ஆஷூராவோட நாள் என்பதே இந்த முக்கியமான இந்த 10 நாள் இருக்கின்றது. ஆஷூராவோட நாள் என்பது யகூதிகளும் என்ன செய்யும் கண்ணியப்படுத்தினாங்களாம். ரொம்ப எப்படி ஆஷூராவோட நாளில் கண்ணியம் நோன்பு வைக்கிறோமோ அதே மாதிரி யகூதிகள் என்ன செய்தாங்க, ஆஷூராவோட நாளில் நோன்பு வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு போகிறாங்க. மதீனாவுக்கு போக சொல்ல மதீனாவில் பார்க்குறாங்க யகூதிகள் நோன்பு வைக்கிறாங்க, நோம்புடைய நிலைமையில் இருக்காங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எதற்காக நீங்கள் நோன்பு வைக்கிறீங்கன்னா ஆஷூராவோட நாள், இந்த நாளில் தான் எங்களோட நபியை அல்லாஹ் தஆலா நைல் நதியிலிருந்து ஃபிரௌனோட பிடியிலிருந்து காப்பாற்றிய நாள், நன்றி கடனுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு நோன்பு வைக்கிறோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகூதிகளுக்கு மாறாக நீங்கள் என்ன செய்யுங்க, அடுத்த வருஷத்துலேருந்து 2 நோன்பு வைங்க, ஆஷராக்கு முன்னே ஒரு நோன்போ அல்லது ஆஷராவுக்கு பிந்திய நாள் ஒரு நோன்பு என்ன செய்யுங்க வைங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வற்புறுத்தியதாக வரலாறு உண்டு. ஆகல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, ஆஷராவோட நாளில் யார் நோன்பு வைக்கிறாங்களோ ஒரு வருடத்திற்கு பகரமாக பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு காரணமாக இந்த நோன்பு அமையுது. ஆகையால் இந்த ஆஷராவோட நாளில் சரியத்தை எது சொல்றோ அதை மட்டும் செய்துவிட்டு ஆஷராவோட நாளில் சர்பத்து கொடுக்கறதுனாவோ ஜூஸ் கொடுக்கறதுனாவோ மாரில் அடிக்கிறதுனாவோ இதெல்லாம் வந்து மார்க்கத்தில் இல்லை, இல்லாத பொல்லாத செய்து அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாவதை விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் காப்பாற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாக்கிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.